காவிரி கரையில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அருளும் பஞ்சரங்க ஆலயங்களில் ஐந்தாவது அரங்கமான மயிலாடுதுறை திருஇந்தளூர் பரிமளா ரங்கநாதர் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கந்தலூரில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற வைணவ திவ்ய தேசங்களில் 22வது ஆலயமான இது காவிரி கரையில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அருள் பாலிக்கும் ஸ்ரீரங்கப்பட்டினம் ஸ்ரீரங்கம் அப்பா துரங்கம் சாரங்கம் ஆகிய பஞ்சரங்க ஆலயங்களில் ஐந்தாவதாக பரிமளரங்கம் என்று போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் 15 ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 7 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இன்று 7ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்தன. நிலையில் மங்கள வாத்தியங்கள் முழங்க யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கருவறை கோபுரம், ராஜகோபுரம், தாயார் சன்னதி உள்ளிட்ட அனைத்து கோபுரங்களுக்கும் ஊற்றி மகா சம்ப்ரோஷணம் எனப்படும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி மீனா மற்றும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.